Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, யூஸ்வலாக போடுற சமையல் வீடியோ இல்லைங்க. இது நம்மளோட Abisri Cooking Channel next ஸ்டெப்பாக சத்து மாவு ரெடி பண்ணி கொடுக்கலான்னு இருக்கோங்க. இது மொத்தம் இருபத்தஞ்சி வகையான பொருட்கள் சேர்த்து சுத்தமான முறையிலையும் தரமான பொருட்களையும் தேர்ந்தெடுத்து குவாலிட்டியாக நம்ம வீட்டுக்கு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. இதில் கம்பு, ராகி, கோதுமை, சாமை, தெனை, பாதாம், முந்திரி இந்த மாதிரி நட்ஸ், அப்புறம் சிறுதானியம், நிறைய அரிசி வகைகளும் சேர்த்து ரெடி பண்ணுறோங்க. இது வரைக்கும் எங்களோட ரிலேட்டிவ்ஸ் கேட்குறவங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோங்க. இதுக்கப்புறம் இந்த ஹெல்தி சத்து மாவு உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குற சத்து மாவு எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறதையும் நான் சொல்லிடுறேங்க. இப்போது கால் லிட்டர் டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை நான் பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போது டம்ளரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற Abisri Cooking Channel healthy சத்து மாவை ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. ரெண்டையும் சேர்த்துட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைனா நார்மல் சுகர் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, இது இருக்கட்டும். இப்போது ஆல்ரெடி நம்ம பாத்திரத்தில் ஊற்றி வச்ச தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாங்க. பாருங்கள், தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சத்து மாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே சத்து மாவு நல்லா திக்காயிட்டு பொங்கி வருங்க. அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பெரியவங்க குடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கஞ்சி மாதிரி கூட வச்சு குடிக்கலாங்க. குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து போட்டு கொஞ்சம் திக்காயிட்டு ஸ்பூனில் ஊட்டிக்கலாங்க. அதில் நீங்கள் விருப்பப்பட்ட உப்பு இல்லைன்னா சர்க்கரை ரெண்டில் எது வேணால் சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம். ஓரளவுக்கு பெரிய குழந்தைகளாக இருந்தாங்கன்னா இதையே கிளாஸில் வாங்கி குடிச்சுப்பாங்க. ரொம்ப குட்டி குழந்தைங்களாக இருந்தாங்கன்னா ஸ்பூனில் கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்குங்க, கொஞ்சம் திக்காக இருந்தால். அவ்வளோதாங்க, கமகமன்னு வாசனையோட வறுத்த அரிசி இந்த தானியங்களோட வாசனையோட சூப்பராக சத்து மாவு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இந்த ஹெல்த்தியான சத்து மாவு உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.